ஹலோ எவ்ரிவான், 1 வீக்குக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ற மாதிரி தக்காளி ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி அந்த பவுடர் தனியாக எடுத்து வச்சுடுங்க. அதே கடாயில் 15 வரமிளகா, 6 காஷ்மீர் மிளகா சேர்த்து தனியாக அரைச்சி எடுத்து வச்சுடுங்க. இப்போது நம்ம எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்து தாளிப்புக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ தக்காளி கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி தக்காளி நல்லா வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது நம்ம ஸ்டார்டிங்கில் வறுத்து அரைச்சி வச்சுருந்த மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தக்காளி ஊறுகாய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கடுகு வெந்தய பவுடர் அரைச்சோம்ல, அது இதில் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இறக்குனா தக்காளி ஊறுகாய் ரெடி. மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பேச்சுலர்ஸ் அப்புறம் வந்து ஹாஸ்டலில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகும். Momdaughtervlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.